இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு Mushroom தான். மஷ்ரூமை வந்து நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் வெங்காயத்தாள் வச்சு செம்ம சூப்பராக ஒரு கிறிஸ்பியான Mushroom பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பாருங்க. ଆଜି Mushroom କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ନା ସେ ପିଆଜର ପତ୍ର ନା ସେଇଟା ରଖିକି ବଢ଼ିଆ ଗୋଟେ ଫ୍ରାଇଡ୍ Mushroom କରିବା ପାଇଁ ଯାଉଛି। କେମିତି କରୁଛି ଆପଣ ଷ୍ଟେପ୍ ବାଇ ଷ୍ଟେପ୍ ଦେଖନ୍ତୁ। ସିମ୍ପଲ୍ ଟିପ୍ସ ଆଣ୍ଡ ଟ୍ରିକ୍ସ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। Mushroom என்ன பண்ணோம், மேலே இருக்கிற வந்து ஒயிட்டாக இருந்தால் கூட அந்த மேலே இருக்கிற தோல் வந்து எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டோம்னா அந்த மஷ்ரூமோடது வந்து அந்த மேலே கொடை மாதிரி இருக்கிறத அப்படியே வச்சுட்டு கூட, இல்லை உங்களுக்கு எப்படி சைஸ் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். மஷ்ரூமில் க்ளீன் பண்ணிட்டு ஃபுல்லாக உப்பு மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுறாதீங்க. போட்டால் Mushroom வந்து ஒரு மாதிரி அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது, சவு சவுன்னு அந்த மாதிரி இருக்கும். கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூனும் மைதாவும் 2 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் பிளாக் பெப்பர் போட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். எப்போ ஃப்ரை பண்ண போகிறோமோ அந்த டைம் மட்டும் சால்ட் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். Mushroom போல ஃப்ரை க்ளீன் କରିକି ଆମେ କେମିତି ଦରକାର ସେମିତି ପାଣି ବୋଲ ଡ୍ରାଇ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଲୁଣ ପକେଇବା ନାହିଁ। କେବେ ଆମେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛୁ ନା ସେ ଟାଇମ୍ରେ ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। 2ଟା ସ୍ପୁନ୍ ନା ମଇଦା, 1 ସ୍ପୁନ୍ ନା କର୍ଣ୍ଣଫ୍ଲୋର ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ବ୍ଲାକ୍ ପେପର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆମେ କେବେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛୁ ନା ସେ ଟାଇମ୍ରେ ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ନାଇଁତ ଏତେ କ୍ରିସ୍ପିନେସ୍ ଆସିବ ନାହିଁ, ମସରୁମ୍ର ପାଣିଆ ଟାଇପ୍ର ହେଇଯିବ। ଟିକେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ କ୍ରିସ୍ପିରେ ରହିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ଆମେ କେବେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛୁ ନା ସେ ଟାଇମ୍ରେ ଲୁଣ କେତେ ଦରକାର ଏଇଟା ପକେଇକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଫ୍ରାଏ କରିବା ତ ଠିକ୍ ରହିବ। இது Mushroom பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எல்லாம் ஆகவே ஆகாது. நம்ம நைட்டே கூட கட் பண்ணி வச்சுட்டோம்னா காலையில் வந்துட்டு உடனே மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணிடலாம். பசங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயத்தாள் வந்து இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து மார்க்கெட்டில் நிறைய கிடைக்குது. ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் அது கூட இந்த காம்பினேஷன் வந்து இது சைனீஸ் மாடல் டைப்பில் தான் இருக்கும் டேஸ்ட்டு, ஆனால் சூப்பராக இருக்கும். ஒரு 2 வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். ஒரு பெரிய பல்லு பூண்டு வந்து ஃபுல் இது இருக்கிறது வந்து பூண்டு தோல் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். அவ்வளோதான் அதுக்கு தேவையானது. வேறு எதுவும் ஸ்பெஷலாக எக்ஸ்ட்ரா எந்த இதுவும் வேலையும் இல்லை, சிம்பிளான வேலை தான். Mushroom கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ବେଶୀ କିଛି ମସଲା ଦରକାର ନାହିଁ। ଏଇଟା ଟିକେ ଚାଇନିଜ୍ ଟାଇପ୍ର ରହିବ, ମସରୁମ୍ରେ କ୍ରିସ୍ପି ରହିବ। ତାପରେ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ଏବେ ମାର୍କେଟରେ ବଢ଼ିଆ ମିଳୁଛି, ଥଣ୍ଡା ସିଜନ୍ ଷ୍ଟାର୍ଟ ହୋଇଗଲା ନା, ସେଇଟା ପାଇଁ ବୋଲ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। 2ଟା ପିଆଜ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖିକି, ବଡ଼ ଗାର୍ଲିକ୍ ବି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଏତିକି, ସେ ବେଶୀ ମସଲା ସବୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। କର୍ଣ୍ଣଫ୍ଲୋର ନା କରେକ୍ଟରେ ଟିକେ କୋଟିଂ ଥିକ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଖାଇବା ପାଇଁ ବେଶୀ କ୍ରିସ୍ପି ରହିବ। ଏଇଟା କରିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଖାଇବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଟାଇମ୍ ଆମେ ରଖିବା ଟାଇମ୍ରେ ମସରୁମ୍ର ସେ କ୍ରିସ୍ପିନେସ୍ କରେକ୍ଟରେ ରହିବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ।
கார்ன்ஃப்ளவர் மைதாவோட கோட்டிங் வந்து ட்ரையாக இருக்கும் போதே கரெக்டாக ஆகிடும். ஆனால் ரொம்ப ஆல்ரெடி Mushroom வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணி போட்டு அதை கோட்டிங் போட்டெல்லாம் மிக்ஸ் பண்ணவே வேணாம். அதை மட்டும் அப்படியே போட்டுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு உடனே கார்ன்ஃப்ளவரும் மைதாவும் போட்டுட்டு பிளாக் பெப்பர் போட்டுட்டு கரெக்டாக மிக்ஸ் பண்ணோம்னாவே கரெக்டாக இருக்கும். இது பசங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா சைனீஸ் ஐட்டம் எல்லாம் நம்ம ஹோட்டலில் சாப்பிடும் போது பசங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. அதை நம்ம வீட்டில் ட்ரை பண்ணுற மாதிரி தான். இது ரொம்ப காரமாகவும் இருக்காது, ரொம்ப புளிப்பும் இருக்காது. மீடியமில் சாப்பிட்றதுக்கு ஒரு கிறிஸ்பி பக்கோடா மாதிரி, நம்ம இப்போ சில்லி 65 பண்ணுறோம்ல அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப கோட்டிங் எல்லாம் போட்டுட்டு ரொம்ப இருக்காது, ட்ரையாக இருக்கும். பசங்க சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரையாக இருக்கும்போது ஃப்ரை பண்ணோம்னாவே நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். நான் சின்ன சின்னதாக கட் பண்ணல, அப்படியே தான் கட் பண்ணி பெருசாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா அது நம்ம ஃப்ரை பண்ணும் போது சுருங்கிடும். Mushroom எப்போவுமே ஃப்ரை பண்ணும்போது வந்து எண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் ரொம்ப ஹை ஹீட்டில் இருக்கோன்னா மீடியம் சூடில் இருந்தால் போதும். எண்ணெய் போட்ட உடனே மஷ்ரூமில் இருக்க அந்த தண்ணியெல்லாம் வந்து அந்த பபுள்ஸ் வர்றதெல்லாம் கம்மியானாவே Mushroom fry ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் வேக வைக்க மாட்டோம். ஒன்ஸ் இந்த ஃப்ரை பண்ணுறது மட்டும்தான். ବେଶୀ ହାଇରେ ରଖିକି Mushroom ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ମିଡ଼ିୟମର ବେଶୀ ହିଟ୍ ହେଇଗଲା ଟାଇମ୍ରେ ମିଡ଼ିୟମରେ ରଖିକି Mushroom ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଖାଲି ଏଇଟା ଫ୍ରାଏ ଅଛି ନା, ତାପରେ ପିଆଜ ପକେଇକି ଟିକେ ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଆମେ ରେଡ଼ି କରିଦେବ। ସେଇଟା ପାଇଁ Mushroom ସିଝିବା ପାଇଁ ନାଇଁ ତ ବଏଲ୍ ହେବା ପାଇଁ ଟାଇମ୍ ଦେବ ନାହିଁ। ଏ ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ ତେଲରେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ। ଆଉ Mushroom ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଏମିତି ଫୁଲ୍ ବବୁଲ୍ସ ଆସିବ ନା, ସେଇ ଟାଇମ୍ରେ ମସରୁମ୍ର ପାଣି ନା ସେମିତି ଅଛି। ସେ ବବୁଲ୍ସ ସବ କମ୍ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ Mushroom କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇ ଟାଇମ୍ରେ ମସରୁମ୍ର କ୍ରିସ୍ପି କରେକ୍ଟ ରହିବ। ମୁଁ କ'ଣ ପାଇଁ ନା ବଡ଼ ବଡ଼ ସାଇଜ୍ ପକେଇ ଦେଉଛି ନା, ସେ ତେଲରେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଛୋଟ ଛୋଟ ହେଇଯିବ, ସେ ଠିକ୍ ବି ରହିବ। ସେଇଟା ପାଇଁ Mushroom எதுக்கு நான் அப்படியே பெருசு பெருசாக போட்டேன்னா, அது எண்ணெயில் போட்ட உடனேவே கொஞ்சம் சுருங்கிடும். இந்த தண்ணி மாதிரி பபுள்ஸ் மாதிரி வருது பாருங்க, அப்போ வந்து மஷ்ரூமில் இருக்கிற தண்ணிக்கால தான் இந்த மாதிரி வருது. ஒன்ஸ் நல்லா Mushroom வெந்துச்சுன்னு நமக்கு தெரியணும்னா இந்த பபுள்ஸ் மாதிரி வர்றது ஃபுல்லாக கம்மியாயிடும் ஆயிலில். அந்த டைமில் கரெக்டாக வெந்துட்டுருக்கும், கரெக்டாக கிறிஸ்பியாகவும் இருக்கும். ரொம்ப கிறிஸ்பியாகவும் பண்ண வேணாம், ரொம்ப ஒரு மாதிரி பண்ண வேணாம். கரெக்டாக நம்ம எடுக்கும் போது பார்த்தோம்னா சாப்பிடும் போது ஒரு பக்கோடா சாப்பிட்ற மாதிரி அந்த ரேஞ்சில் இருக்கும்போது எடுத்துட்டாவே கரெக்டாக இருக்கும் மஷ்ரூமு. இது ஒரு ஸ்டார்டர்ஸ் மாதிரி தான். ஏன்னா கொஞ்சம் Mushroom வந்து பசங்க சாப்பிட்றதுக்கு ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்தால் இது கரெக்டாக இருக்கும். சாப்பாடு கூட காம்பினேஷன் வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம கரெக்டாக சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ் ஏதாவது பண்ணும்போது இது செஞ்சு கொடுத்தோம்னா பசங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் நான் எதுவுமே லிக்விட் எதுவுமே போட்டு மறுபடியும் கிரேவி மாதிரி பண்ண போகிறதில்ல, ட்ரையாக தான் இருக்கும். அப்படி இருந்தால் தான் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஸ்கூலுக்கெல்லாம் எடுத்துன்னு போகும்போது. இந்த மாதிரி Mushroom பண்ணிட்டு இது கூட கார்லிக் பிரெட் வச்சுன்னு சாப்பிட்டோம்னா கூட நல்லாயிருக்கும் பசங்களுக்கு.
இங்கே ஹைதராபாத்தில் வந்து இந்த சில்னஸ் வந்து குளிர்காலம் வந்து பனி சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிட்ட மாதிரி ஆயிடுச்சு. பசங்களுக்கு வந்து ஸ்கூல் போயிட்டு வந்தாவே வீட்டில் நல்லா இருக்காங்க, ஸ்கூல் போயிட்டு வந்தாவே ஒரே கோல்டு ஆயிடுது, எல்லாமே ஆயிடுது பசங்களுக்கு. Mushroom வந்து நல்லா வெந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துட்டேன் நான். எடுத்துட்டு ஃபுல்லாக ஒரு இடத்துல ட்ரை பண்ணி வச்சுட்டு ஒரு ஃப்ரைங் பேன் வச்சுருக்கேன். அதில் தான் நம்ம வந்து Mushroom வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு பட்டர் வந்து கொஞ்சம் போடணும். ஆல்ரெடி அது ஃப்ரை பண்ணதால நிறைய எண்ணெய் ஊற்ற வேணாம். Mushroom போல் ஃப்ரை வைக்கி ବାହାର ଅଲଗାଟା କାଢ଼ିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ଟିକେ ତେଲ ପକେଇକି ତାପରେ ଟିକେ ବଟର୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବେଶୀ ତେଲ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବ ନାହିଁ, ଖାଲି ସେ ପିଆଜ ସେ ଫ୍ରାଏ ହେବା ପାଇଁ ବଟର୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ସେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ତେଲ ଟିକେ ପକେଇକି ତାପରେ ବଟର୍ ପକେଇ ଦେଇଛି ମୁଁ। ପିଆଜ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି। ପିଆଜ ସେ 2ଟା ବଡ଼ ପିଆଜ, ସେ ପିଆଜ ପକେଇକି ତାପରେ ଗାର୍ଲିକ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ବି ପକେଇକି ହାଫ୍ ଗୋଟେ ଗ୍ରୀନ୍ ଚିଲି, ଛୋଟ ପିଲା ଖାଇବ ନା ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ କମ୍ରେ ଗ୍ରୀନ୍ ଚିଲି ପକେଇ ଦେଇଛି ମୁଁ। ସେଇଟା ବି ବେଶୀ ପତଲା ପତଲା କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସବୁ ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର, ବେଶୀ ଫ୍ରାଏ କରିବ ନାହିଁ। பட்டர் போட்டுட்டு எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சமாக நான் பட்டர் போட்டிருக்கேன். இது எல்லாமே மசாலா போட்டு ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்க போகிறதில்ல. சைனீஸ் ஐட்டம்னாவே பாதி வெந்த மாதிரி தான் இருக்கும். வெங்காயம் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா பூண்டு வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகா அதுவும் ரொம்ப மெலிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா பசங்க சாப்பிட்றது. பூண்டும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். பசங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து பூண்டு சாப்பிட மாட்டாங்க. இப்போ வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிறதால பசங்களுக்கு ரொம்ப இரும்பல் கோல்டெல்லாம் இருக்கிறதுக்கு நம்ம பூண்டும் மிளகும் வந்து சாப்பாட்டில் நிறைய சேர்த்துக்கினா ரொம்ப நல்லது. வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கெல்லாம் வதக்க வேணாம். வெங்காயத்தை லைட்டாக வதக்கினாவே போதும். வெங்காயம் வதங்கிட்டு ஒன்றுமே ஆல்ரெடி நம்ம பக்கோடா மாதிரி தான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் மஷ்ரூமை. இது கூட வந்துட்டு கொஞ்சமாக சோயா சாஸ் போடணும். ரொம்ப போட வேணாம், ஒரு 2-3 ட்ராப் சோயா சாஸ் போட்டாவே கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு, சைனீஸ் டேஸ்ட் வர்றதுக்காக. ଏ ସାଙ୍ଗରେ ନା ଟିକେ ସୋୟା ସସ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ସେ ଚାଇନିଜ୍ ଟେଷ୍ଟ ଆସିବ ନା ସେଇଟା ପାଇଁ। ମୁଁ ଟିକେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ବି ଟିକେ ୟୁଜ୍ କରୁଛି, କ'ଣ ପାଇଁ ନା ସେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ ସେଇଟା ପାଇଁ। ବୋଲ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ସ୍ମେଲ୍ ନା ଟିକେ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର, ସେଇଟା ଅପସନାଲ। இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சமாக நான் போட்டிருக்கேன். அது போட்டோம்னா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்குமாவது வதக்கணும். அது வந்து போடணுன்றதுல ஆல்ரெடி பூண்டு போட்டிருக்கோம். இன்கேஸ் அது இருந்தால் போட்டுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அது கம்பல்சரி போட்டு தான் இந்த டிஷ் பண்ணணும் அப்படின்றது இல்லை.
வெங்காயத்தாள் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணிங்க. அப்போ தான் பசங்க வந்து சாப்பிடுவாங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் சாப்பிட மாட்டாங்க. சோயா சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். அதோட சைனீஸ் டேஸ்ட்டுக்காக. இதில் நான் அஜினமோட்டோ யூஸ் பண்ண போகிறதில்ல. ஒரு ஒரு பிஞ்சு சுகர் போட்டிங்களன்னா நீங்கள் சைனீஸோட அந்த டேஸ்ட் வரும். அப்படி இல்லைன்னா பெரிய பெரிய மசாலா இருந்து போட்டோம்னாவும் நம்மளுக்கு கரெக்டாக அந்த சைனீஸோட டேஸ்ட் வந்துடும். நம்ம அஜினமோட்டோ போட்டோம்னா தான் சைனீஸ் டேஸ்ட் வரணும் அப்படின்றது இல்லை. ஒரு ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் ஸ்டிக்கை போட்டிருக்கேன் நான். சோயா சாஸ் ଗୋଟେ ஸ்பூன், ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் ଟିକେ ପକେଇ ଦେଇଛି ମୁଁ। ଏଇଟା ଆଜିନୋମୋଟୋ କିଛି யூஸ் କରିବ ନାହିଁ। ଚାଇନିଜ୍ ଆଇଟମକୁ ଆଜିନୋମୋଟୋ ପକେଇବ ତ ସେ ସେମ୍ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମୁଁ ସେଇଟା କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ କହିକି ଆମ ଗୋଟେ ପିଞ୍ଚ ସୁଗର ନା ଏବେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସେମ୍ ଚାଇନିଜ୍ର ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଭିନିଗର ଟିକେ ରହିବା ଟାଇମ୍ରେ ଭିନିଗର ବି 2ଟା ଡ୍ରପ୍ସ ଟମାଟୋ ସସ୍ ୟୁଜ୍ କରିବ। ଗୋଟେ ପାଉଚ୍ ଟମାଟୋ ସସ୍ ନା ସେଇଟା ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଭିନିଗର ଏସବୁ ପକେଇକି ଟିକେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଆମେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ପକୋଡ଼ା ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛେ ନା Mushroom, ଏମିତି ରହିବ, କଲର୍ ବି ଟିକେ ଚେଞ୍ଜ ହୋଇକି। ସେଇଟା ଏ ସାଙ୍ଗରେ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। କଭର କରିକି ସିମ୍ରେ ରଖିକି ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। வினிகரும் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நான் வந்துட்டு அஜினமோட்டோ போடல, பெரி பெரி மசாலா கொஞ்சம் போடுறேன். போட்டுட்டு ரொம்ப நேரம் கவர் பண்ணி எல்லாம் வேக வைக்க வேணாம். ஏன்னா சைனீஸ் ஐட்டம் அந்த கிறிஸ்பியோட இருக்கும். வெங்காயமும் வினிகரும் கொஞ்சம் போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம சர்வ் பண்ணும்போது வந்து மேலே டொமேட்டோ சாஸ் போட்டுட்டு சர்வ் பண்ணோம்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். பசங்க சாப்பிட்றதுக்கு அந்த கிறிஸ்பினஸும் கரெக்டாக இருக்கும். வெங்காயமும் கரெக்டாக இது கூட மிக்ஸ் ஆகி வரும்போது நம்ம சாப்பிடும் போது கரெக்டாக செம்ம சூப்பராக டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருக்கும். இந்த Mushroom வந்து ஃப்ரெஷ் Mushroom இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. ஃப்ரைட் ரைஸ் பண்ணிட்டு பசங்களுக்கு அது கூட இந்த Mushroom செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. பெரிய பெரிய மசாலா எதுக்கு போடுறோன்னா நம்ம அஜினமோட்டோ யூஸ் பண்ணல, அதோட டேஸ்ட் வந்து பசங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். அஜினமோட்டோ ପକିନାହାନ୍ତି ମୁଁ, ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ପେରି ପେରି ମସାଲା ଲାଷ୍ଟରେ ପକେଇ ଦେଉଛି। ତାପରେ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ କଟ୍ କରୁଛୁ ନା, ସେ ବେଶୀ ଟାଇମ୍ ସିମ୍ରେ ରଖିକି ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଅଲରେଡ଼ି ପିଆଜ ବି ଫ୍ରାଏ ହୋଇଗଲା, Mushroom ବି ଫ୍ରାଏ କରିକି ଆମେ କାଢ଼ି ଦେଉଛି। ସେଇଥିପାଇଁ ସବୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ନର୍ମାଲ ଟିକେ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ମିକ୍ସ ଚାଇନିଜ୍ରେ ଫ୍ରାଇଂ କରିବ ନା ସେମିତି ପିଆଜ ବି ଟିକେ କଞ୍ଚା ରହିବ ତ ଠିକ୍ ରହିବ। ତାପରେ ବ୍ଲାକ୍ ପେପର ଟିକେ ଉପରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସର୍ଭ କରିବା ଟାଇମ୍ରେ ଟମାଟର ପକେଇକି ସର୍ଭ କରିବ ତ ଠିକ୍ ରହିବ। Spring ଅନିଅନ୍ ନା ଟିକେ କଟ୍ କରିକି ଆମେ ଏବେ ଲୁଣ କ'ଣ ପାଇଁ ପକେଇ ଦେଇଛୁ ନା, ସେ ସାଲ୍ଟ କେତେ ଲୁଣ ଦରକାର ସେ ଲୁଣ ଏବେ ମୁଁ ପକେଇ ଦେଇଛି। ଅଲରେଡ଼ି Mushroom வந்து ଆମେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଲୁଣ ପକେଇ ଦେଇଛି ସେଇଟା ପାଇଁ।
எல்லாம் ஃப்ரை பண்ணிட்டு டேஸ்ட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக உப்பு போடுங்க, அந்த வெங்காயத்துக்கு தேவையானது மட்டும். ஏன்னா ஆல்ரெடி Mushroom வந்து நம்ம ஃப்ரை பண்ணும் போதே அதில் லாஸ்ட்டாக உப்பு போட்டிருக்கோம். மறுபடியும் நம்ம வெங்காயம் ஃப்ரை பண்ணும்போது நிறைய உப்பு போட்டோம்னா இதோட உப்பு வந்து டேஸ்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா தண்ணி ஊற்றி வேக வச்சோம்னா இதோட டேஸ்ட்டும் மாறிடும். அதனால லாஸ்ட்டாக எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உப்பு தேவைன்னா கரெக்டாக போடுறது, காரம் போடுறதுன்னா அந்த டைம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். முன்னாடியே உப்பு போட்டோம்னா கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி ஆகிட்டு அந்த மஷ்ரூமோட கிறிஸ்பினஸ் வந்து இல்லாமல் இருக்கும். நல்லா வெந்துட்டோன்னே இந்த டைமில் டொமேட்டோ சாஸ் வந்து கொஞ்சம் லைட்டாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம எவ்வளோ கட் பண்ணி ஸ்ப்ரிங் ஆனியன் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம் நம்ம. ଆଉ ଟମାଟୋ ସାସ୍ଟା ଟିକେ ପକେଇ ଦେଉଛି। ତାପରେ କେତେ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ଦରକାର ନା ସେଇଟା ମିକ୍ସ କରିକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଦେଖନ୍ତୁ, ରେଡ଼ି ହୋଇଗଲା। ଆଉ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ନା ପକେଇକି ଏବେ ଲାଷ୍ଟରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ଏ ଷ୍ଟେଜରେ ପକେଇକି ମିକ୍ସ କରିବ ତ ଠିକ୍ ରହିବ। ଆଉ ବଢ଼ିଆ mushroom spring onion fry ready ହୋଇଗଲା। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ। Thank you so much.